பாவா, ஷாஜகான் மும்தாஜுக்கு தாஜ்மஹால் கட்டினாருல, அது மாதிரி நீ எனக்கு எப்ப கட்டுவ?
ம், சொல்லுங்க. ஆமாம். அதுக்கு தான்மா புரோக்கரை வர சொல்லிருக்கேன்.
எனக்கு தாஜ்மஹால் கட்டுறதுக்கும் புரோக்கரை வர சொல்றதுக்கு என்ன சம்பந்தம்?
ஷாஜகானுக்கு மும்தாஜ் மூணாவது பொண்டாட்டிமா. இன்னும் ரெண்டு கட்டினா தானே அவளுக்கு கட்ட முடியும்.
ம்.
நான் உனக்கு எப்படிம்மா கட்ட முடியும்?
பாவா, நம்ம கல்யாணத்து அன்னைக்கு நீ என் பக்கத்துல உட்கார்ந்துருக்கும் போது சொர்க்கமே என் பக்கத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி இருந்துச்சு. உனக்கு எப்படி இருந்தது?
இல்லைம்மா, நான் சொன்னால் நீ கோச்சுப்ப.
நான் சொன்னா நீ கோச்சுப்ப.
இல்ல இல்ல, சொல்லு.
இல்லை, இவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்தப்பெல்லாம் கண்ணில் படாத பொண்ணுங்க இன்னைக்கு மண்டபம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்காளுகளேன்னு சொல்லிட்டு ஒரே வயித்தெரிச்சலாக இருந்துச்சுமா.
என்ன அவ்வளோ சாதாரணமா பேசிட்டீங்க? நான் எவ்வளோ பெரிய கிரியேட்டர் தெரியுமா?
நீங்கள் என்ன அவ்வளோ பெரிய கிரியேட்டரு சொல்லுங்க.
எவ்வளோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவேன் தெரியுமா? பாவா, இதை கொஞ்சம் திறந்து கூட. இவ்வளோ ஈஸியா திறந்துட்டேன், என்னால திறக்கவே முடியல.
உன்னால் ஈஸியாக திறக்க முடிஞ்சது உன் வாயை மட்டும்தாம்மா. ஏம்மா மாரில் சாஞ்சு பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அடுத்த பர்ச்சேஸுக்கு பிளான் பண்ணலான்னு.
ஐயோ, மனுஷன் கண்டுபிடிச்சிட்டாரே. பாவா, நாளைக்கு நான் என்ன பண்ணட்டும்?
ம். நீ ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இருந்தால் போதும்மா.
நான் நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு கேட்டேன். டேய், நேற்று ஸ்கூல்ல டெஸ்ட் வச்சாங்கல்ல, மார்க் காமிங்க. என்னடா 10க்கு 3 தான் எடுத்திருக்க நீ? எங்க நீ கூட, நீ என்னடா 10க்கு 2 தான் எடுத்து வச்சிருக்க? நாங்க படிக்கிற காலத்துலலாம் ஒரு டியூஷன் நாங்க போனதில்ல, வீட்டில் சொல்லி கொடுக்க ஆளும் யாரும் இல்லை. இருந்தாலும் நாங்கள் நல்லா படித்து மார்க் எடுத்தோம். ஆனால் இந்த காலத்து பசங்க இருக்கீங்களே, இருக்கிற எல்லா கிளாஸும் போகிறீங்க. Spoken English, drawing class, Hindi class, abacus class, math class, இது வேற இல்லாமல் வீட்டில் வந்து நாங்களும் சொல்லித்தரோம். அதுக்கே இப்படி தான் மார்க் எடுத்து வச்சிருக்கீங்க.
நிறுத்து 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 நிறுத்து. ஐயோ சாமி, ஆளை விட்டுருப்பா. இனிமே நீ இந்த டைலாக் சொல்லவே சொல்லாத. ஏன்னா நான் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டேன். பாலா, அம்மா இந்த டைலாக் சொல்லக்கூடாதுன்னா நம்ம நல்லா படித்து மார்க் எடுத்துடலாடா. ஐயோ சாமி.